ஹரி ஓம். ஓம் க்ருஷ்ணாய நமஹ. கிருஷிஹி என்றால் பூவாச்சகா என்று சொல்லப்படுகிறது. கிருஷ்ணஹா என்று சொல்லும்போது கிருஷ் என்று சொல்லக்கூடிய சப்தம் பூ என்றால் பவதி, சத்தா ரூபமாக இருப்புத்தன்மை கொண்டதாய் மாறாததாய் எல்லாவற்றுக்கும் இருப்புத்தன்மையை கொடுக்கின்ற அந்த சப்தத்துக்கு பெயர் கிருஷ் சப்தம் என்று பெயர். நீங்கள் எதை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் இருக்கிறது இருக்கிறது என்பது இருக்கும். நான் இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன். நூல் இருந்தது, இப்பொழுது வஸ்திரம் இருக்கிறது. இப்படி இந்த இருப்புத்தன்மை, இருத்தல் என்பது பரபிரம்மத்துக்கு சொந்தமானது. அதனிடத்திலே நாம் பார்க்கக்கூடிய நாமரூபம் என்பது மாறிக்கொண்டே இருக்கும் தன்மை படைத்தது, அது உண்மை அல்லாதது. அப்போ யார் ஒருத்தர் எல்லா வஸ்துக்களுக்கும் இருப்புத்தன்மையை கொடுக்கின்றாரோ அந்த பொருளுக்கு பெயர் கிருஷ் என்று பொருள். இரண்டாவது நஷ்ட சப்தா, நஹா என்று சொல்லக்கூடிய சப்தம் நிவிருத்தி வாச்சகா என்று சொல்லப்படுகிறது. என்றால் ஆனந்தம், பரமானந்தத்தினுடைய சொரூபம். யார் ஒருத்தர் எப்பொழுதுமே இருப்புத்தன்மை கொண்டவராய் மாறாதவராய் எல்லாவற்றுக்கும் இருப்புத்தன்மை கொடுத்து கொண்டு மாறாத ஆனந்தத்துக்கு சொந்தக்காரராய் யார் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் கிருஷ்ணஹா என்று பொருள். யார் ஒருத்தர் இந்த இரண்டு சொரூபமாகவும் இருக்கிறாரோ, கிருஷ் என்று சொல்லக்கூடிய சொரூபமாகவும் நகா என்று சொல்லக்கூடிய சப்தமாகவும் யார் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் கிருஷ்ணஹா என்று பொருள். அதனால் அத்தானோ என்னவோ நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், அழிவதற்கு நாம் யாரும் விருப்பப்படுவது இல்லை. அதுபோல நாம் எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்க ஆசைப்படுகிறோம், நாம் யாரும் துன்பத்தை விரும்புவது இல்லை. காரணம் நம்முடைய சொரூபம் கிருஷ்ணா. ஹரி ஓம்.